ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமுக்கு என்ன பண்ணேன்னா பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டை, எள் வெல்லமும் பூரணம் வச்சது. இது பார்த்திங்கன்னா மாங்காயை நல்லா வேக வச்சுட்டு அதில் வெள்ளைப்பாகு ஊற்றி அதை கிளறினது. இது வந்து இனிப்பு மாங்காய். இது பார்த்திங்கன்னா டைமண்ட் கட்டு. கோதுமை மாவில் கொஞ்சம் உப்பு, சோடா உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி டைமண்ட் பீஸாக வெட்டி அதை எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு சர்க்கரை பாகில் போட்டு எடுக்கிறது. சர்க்கரை தூள் போட்டேன். இது பார்த்திங்கன்னா நிலக்கடலை உருண்டை. இதை எப்படி பண்ணேன்னா, நிலக்கடலை நல்லா வறுத்துக்கிட்டு வெல்லத்தை மொதல் பொடிச்சு போட்டுக்கிட்டேன். அப்புறம் நிலக்கடலை போட்டு அரைச்சிக்கிட்டேன். இது நிலக்கடலைன்னா ஒரு பங்குன்னா அரை பங்கு வெல்லம் போட்டு பண்ணால் தான் இந்த நிலக்கடலை உருண்டை. ஈவினிங்க்கு பார்த்திங்கன்னா இந்த 4 தான் பண்ணியிருந்தேன். நீங்களும் செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது மூணுமே ரொம்ப ஈஸியாக செய்கிறது தான். Thank you for வாட்சிங்.